வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நூற்றி எழுபத்தி எட்டு நானூற்றி அறுபத்தஞ்சு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நூற்றி ஆறு எட்நூற்றி எழுபத்தி ஒன்று. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result நானூற்றி இருபத்தி ஏழு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? நேற்று வந்து நாலாம் நம்பரும் ரெண்டு இடத்துல அடிச்சிருந்தாங்க. அதாவது நானூற்றி நாலு அப்படின்னு சொல்லி அடிச்சிருந்தாங்க. இந்த ரெண்டு நாளையும் எடுத்து அப்படியே வந்து பார்த்தோம்னா நேற்று வந்து ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் அடித்தாங்க. இன்றைக்கி அந்த நாலு எடுத்து அப்படியே வந்து பி போர்டில் அடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு சி போர்டில் வராமல் போர்டு சேஞ்ச் ஆகி ஏ போர்டில் போய் உட்காந்துருக்கு. ஓகேங்களா? நான் செமி சி போர்டில் தான் எதிர்பார்த்தோம், அது ஏ போர்டில் உட்காந்துருச்சு. ஆனால் பெண்டிங் டார்கெட்டில் வந்து பார்த்தோன்னா ஏ போர்டில் தான் அஞ்சாம் நம்பர் பெண்டிங்கில் இருந்துச்சு. நான் அதை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துருந்தேன். ஒரு வேளை வந்து இதில் மிஸ் ஆச்சுன்னா பெண்டிங் டார்கெட்டில் தான் வந்து உட்காரும் அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருந்தேன். கரெக்டாக வந்து பெண்டிங் டார்கெட்டில் தான் நமக்கு ஹிட் ஆகிருக்கு. ஒருவேளை பெண்டிங் பார்த்து நீங்கள் ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அந்த பெண்டிங் டார்கெட்டில் நம்ம கொடுத்த நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்ட்லேயே அஞ்சாம் நம்பர் வந்து பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. சி போர்டில் வந்து அஞ்சு வந்து முப்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. நான் அதனால தான் வந்து பிசியில் கொடுத்தேன். அஞ்சாம் நம்பர் வந்து பிசியில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓப்பன் ஆச்சுன்னா இங்கே தான் ஓப்பன் ஆகும்னு நினச்சேன். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர் வந்து பதினாறு நாளாக ஓப்பன் ஆக மாட்டேங்குது. இதில் வந்து பார்த்தோம்னா பாஸ் ஆயிடுச்சு. நம்ம ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு இன்றைக்கி result. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயே நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருக்குறோம். டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு result மிஸ் தான் இன்றைக்கி. ஏன்னா எப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் நம்ம நிறைய இடத்துல மேட்ச் பண்ணியிருக்கிறோம். பதினஞ்சு, ஐம்பத்தி ஒன்று, அறுபத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, ஐம்பத்தெட்டுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லா இடத்துலையும் அஞ்சாம் நம்பரோட மேட்ச் பண்ணி வைக்கிறோம். நம்ம வழக்கம் போல் தான் நம்ம எது கூட மேட்ச் பண்ணாமல் இருக்கிறோமோ அது கூட தான் வந்திருக்கு. நேற்று அடித்து ஒரு நாலாம் நம்பர் எடுத்து உள்ளே விட்டாங்க. அது இல்லாமல் ரெண்டாம் நம்பர் கொண்டு வந்துட்டாங்க. நம்ம கொடுத்த நம்பர் எது கூடயும் செட் ஆகாமல் போச்சு. இல்லைன்னா இன்றைக்கி பெயர்ஸ் வந்து சூப்பராக செட் ஆகிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம கொடுத்த நம்பர் அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன். நேற்று நாங்கள் சொல்லியிருந்தேன் பாருங்கள், நாலு சைபர் நாலு நேற்று result அடிச்சிருந்தாங்க. இதில் வந்து இந்த சைபர் வரும், அப்படி இல்லைன்னா சைபருக்கு பவர் வந்து அஞ்சு வரும்னு சொல்லி இந்த இடத்துல மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன் பாருங்க. ஆனால் அந்த அஞ்சாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நான் வந்து பிசியில் கொடுத்துருந்தேன் இல்லைங்களா? பிசியில் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தேன். ஆனால் அது என்னாச்சுன்னா சொன்ன மாதிரி நம்ம கெஸ் பண்ண மாதிரி அஞ்சாம் நம்பர் சைபருக்கு பதிலாக வந்துருச்சு. ஆனால் வந்து என்னாச்சுன்னா நமக்கு வந்து ஏ போர்டில் போய் ஹிட் ஆகிருக்கு. நம்ம பிசியில் கொடுத்த நம்பர் ஏ போர்டில் போர்டு மாதிரி நமக்கு ஹிட் ஆகிருக்கு. நம்பர் வந்துருச்சு, ஆனால் போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்ரி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி முப்பத்தி ஆறு ட்ரா பண்ண guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் ஒன்று வந்து முப்பது நாள், மூணு வந்து இருபத்தி மூணு நாள். ஏ போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பர் ஓப்பன் ஆகணும், கணக்கு பிரகாரம் பேட்டர்ன் பிரகாரம் வரணும். பி போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, மூணு வந்து பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, ஒம்பது வந்து பதினஞ்சு நாளாக இருக்குது. பி போர்ட்லேயும் ஒரு ஒன்று. ஓகேங்களா, நம்ம டார்கெட்டில் ஒரு ஏ போர்டில் ஒரு ஒன்று, இல்லை பி போர்டில் ஒரு ஒன்று ஆகலாம். சி போர்டில் அஞ்சு வந்து முப்பத்தி ரெண்டு நாள், ஏழு வந்து இருபத்தெட்டு நாள், எட்டு வந்து பதினாலு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு எட்டாம் நம்பர் வரலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பர் வரலாம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஒன்று, எழுபத்தாறு, அறுபத்தி ஏழு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்று, இருபத்தாறு, இரு அறுபத்தி ரெண்டு, பதினேழு, பன்னெண்டு, பதினாறு, அறுபத்தி ஒன்று, பதினெட்டு, எண்பத்தி ஒன்று எடுத்துக்கிற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரணும் வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மை டார்கெட்டில் எழுபத்தொன்று, பதினேழு, எழுபத்தாறு, அறுபத்தேழுன்னு கொடுத்துருக்குறேன், இருபத்தாறு, அறுபத்தி ரெண்டு, இருபத்தொன்று, பன்னெண்டுன்னு கொடுத்துருக்குறேன். இங்கே இருக்கிற எண்களில் தான் முக்கியமான எண்களை எடுத்து இங்கே நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறது இல்லை. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்குது, ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ வந்து இப்படி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. ஏன்னா result வந்து உங்களுக்கே தெரியும், ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் நம்பர் திரும்ப வரணும் அப்படின்னா அந்த ரெண்டுக்கு பவர் ஏழு வரணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர்னு எடுத்துக்கிறேன். இந்த மெத்தேடில் தான் அவங்க அடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால தான் நான் இந்த மெத்தேட் எடுக்கிறேன். இது வந்து ஆல் போர்டில் நான் கொடுக்குறேன். ஏன்னா போர்டு சேஞ்ச் ஆகிருது. நம்ம பிசியில் கொடுத்தோம்னா போர்டு சேஞ்ச் ஆகிறதுனால நம்ம ஆல் போர்ட்லேயே நான் கொடுத்துட்டேன். இந்த ரெண்டு அல்லது பவர் ஏழு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஏழு வருது இல்லை ரெண்டு வருதான்னு சொல்லி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நான் மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் பார்த்துட்டு அப்படின்னா ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுது, ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுது. ஸோ எப்படி எடுத்தாலும் நமக்கு பிசி பெஸ்ட் போர்டில் ஒன்று அல்லது ஆறாம் நம்பர் அதிகப்படியான கணக்கில் காட்டுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீ தாராளமாக ட்ரை பண்ணி வச்சுக்கலாம். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். board மாறாமல் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் நான் கொடுக்குறேன். ஸோ உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஒரு guessing மட்டும்தான், அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துலாம். இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு, அறுநூற்றி எழுபத்தி ஒன்று, நூற்றி எழுபத்தாறு, நூற்றி அறுபத்தேழு, அறுநூற்றி இருபத்தேழு, அறுநூற்றி இருபத்தி ஒன்று, நூற்றி இருபத்தாறு, நூற்றி அறுபத்தி ரெண்டு, அறுநூற்றி பதினேழு, அறுநூற்றி பன்னெண்டு, எழுநூற்றி பதினாறு, எழுநூற்றி அறுபத்தொன்று, எழுநூற்றி பதினெட்டு, எழுநூற்றி எண்பத்தி ஒன்று எடுத்துக்கிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகாதாங்க செக் பண்ணி பாருங்கள். இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.